வணக்கம் Raajali View நேயர்களுக்கு. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் ஐயா இணைந்திருக்காங்க. நம்ம அவங்களுடைய இப்போ டெல்லி நிலவரம் எப்படி, அரசியல் இப்போ உள்ள களம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க போகலாம். வணக்கம் திரு ராஜகோபாலன் சார், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நமஸ்காரம் ஹரிஹரன், நமஸ்காரம்.
Super sir, super. இப்போ அண்ணாமலை டெல்லி மக்களை எப்படி பாக்குறாங்க? அவர் தமிழ் பேசுற மக்களை மட்டும் தான் மீட் பண்றாரா, இல்லைன்னா மத்த மீட்டிங்ல உள்ள கலந்துக்கிறாங்களா? எப்படி அவங்கள ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அண்ணாமலை?
தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் என்ன என்று கேட்டால், அண்ணாமலை என்றால் அது ஒரு தீப்பொறி. அண்ணாமலை என்றாலே அது நரேந்திர மோடிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அனல் பறக்கும் ஒரு பர்சனாலிட்டி. அண்ணாமலையை வளர்த்து விட்டது, அண்ணாமலையை ஊக்குவிப்பது, அண்ணாமலைக்கு உறுதுணையாக இருப்பதெல்லாம் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தான். amit shah அவர்கள் அண்ணாமலையை அயல் நாட்டுக்கும் அனுப்பினார், ஜே பி நட்டா அவர்கள் இலங்கைக்கும் அனுப்பினார், அமெரிக்காவிற்கு அனுப்பினார்கள். ஆக மொத்தம் அண்ணாமலையை எதிர்காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் வேறு மிக பெரிய முக்கிய பொறுப்புக்கு கொடுப்பதாகத்தான், அதற்காகத்தான் இளைய தலைமுறையை ஊக்குவிக்கிறார்கள். ஹரிஹரன், ஒன்னே ஒண்ணு, அண்ணாமலைக்கு ஈக்குவலா தெலுங்கானால சஞ்சய் பண்டின்னு ஒருத்தர் இருக்கார். கல்கட்டால வந்து உங்களுக்கு ஒரு ஒரு புதுசு புதுசா லோகேஷ் சாட்டர்ஜின்னுட்டு ஒரு பொம்பளையை என்கரேஜ் பண்றாங்க.
ம்.
மாதவி லதாவை ஹைதராபாத்ல என்கரேஜ் பண்றாங்க. தேஜஸ்வி சூர்யாவை பெங்களூர்ல என்கரேஜ் பண்றாங்க. சுவேந்து அதிகாரிங்கிறவர் கல்கட்டால இருக்கார். அவர் தான் மம்தா பானர்ஜிக்கு சிம்ம சொப்பனம்.
Great great sir, great.
Himanta Biswa சர்மான்னு ஒருத்தர் இருக்கார், அசாம் சீஃப் மினிஸ்டர்.
Ah ah
ஸோ இந்த மாதிரி ஒரு டாப் பர்சனாலிட்டி நடுவில் அண்ணாமலையை சேர்த்து விட்டுருக்கார். அண்ணாமலை வந்து டெல்லியில் பிரசாரம், தமிழகத்தில் இருந்து புலம் பெயர்ந்த தமிழர்கள் குறைந்தது இரண்டு கோடி பேர்கள் வட இந்தியாவில் இருக்கிறார்கள். பூனால மூணு லட்சம் தமிழர் இருக்கா, தெரியுமா உங்களுக்கு?
ah okay okay sir.
குஜராத்ல ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபேமிலிஸ் இருக்கு, running about some three lakh people. So இந்த மாதிரி அவங்கெல்லாம் குஜராத்லேயே பிறந்து வளர்ந்தா. டெல்லியில வந்து ஏழு லட்சம் பேர் இருக்கா தமிழ்காரன், செவன் லேக்.
ம் ம்
இதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த மாதிரி ஒரு கான்சென்ட்ரேட்டட் ஏரியாவுக்கு அண்ணாமலை அனுப்ப வேண்டும் என்றாலும், அண்ணாமலை ஆங்கிலத்தில் புலமை அதிகம், இந்தியில் நன்னா பேசுவார், இந்தியை புரிந்து கொள்வார், பேசுவார், ஆங்கிலத்தில் தமிழ் பேசுகிறார், கன்னடத்தில் பேசுகிறார். ஆக மொத்தம் மல்டி லிங்குவல் பர்சன். அதனால தான் அண்ணாமலை இங்கு கூண்டு வந்திருக்காங்க.
ஓ
உதாரணத்துக்கு நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர், ஐந்து பாஷைகள் பேசக்கூடியவர், ஜேஎன்யூவில் படித்தவர். அப்போ அந்த அந்த ஒரு லீடர்ஷிப் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி நரேந்திர மோடி டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல நிர்மலா சீதாராமனை என்கரேஜ் பண்ணான். அந்த அம்மாவை கண்டுபிடிச்சது அருண் ஜேட்லி. அதே மாதிரி இப்பொழுது அண்ணாமலையை கண்டெடுத்தது B L Santhosh, J P Nadda, Amit Shah, Narendra Modi போன்றவர்கள். இவங்கெல்லாம் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு they will be holding higher post in government of India, இந்த மினிஸ்ட்ரி.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று tamilnadu அசம்பிளி தொகுதிகளில் நரேந்திர மோடியினுடைய ஆதிக்கம் பெற்று அவர்கள் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அவர் முதலமைச்சரானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதுதாங்க பேக்ரவுண்டு ஹரிஹரன்.
ஆ ஓகே, மிக்க மகிழ்ச்சி சார். ஒரு தமிழருக்கு இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது I think ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இது ஒரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நினைக்கிறேன் ஒரு தமிழரா. இப்போ இப்போ வந்து அவர் தலைமையில இப்ப தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நின்றுருக்காங்க சார். டெல்லியில இருந்து என்ன அவங்களுடைய இதேதான் இது இது எல்லாத்தையும் இதே கேள்விதான் வந்துகிட்டே இருக்கு. எவ்வளவு சீட்டு வந்து எதிர்பார்க்கறாங்க? ஏதாவது கணக்கு வச்சிருக்காங்களா டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுல இருந்து இவ்வளவு சீட்டு கண்டிப்பா வரும், இல்லைன்னா வர வாய்ப்பு இருக்குன்னு?
எங்கிட்டுக்கு மிஸ்டர் நரேந்திர மோடி, பிரணாப் முகர்ஜி, அம்மை அம்மையார் ஜெயலலிதா எல்லாம் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன்ல we will give a tough fight.
ம். ம்.
Returning officer கையில சர்டிபிகேட் கொடுக்கிற மட்டும் எதையுமே நாங்க நம்புறது கிடையாது.
ம்.
தோ we may say அப்கி பார் சார்சோ கி பார், இந்த முறை நானூறை தாண்டினா சொன்னாலும் கூட ஆக்சுவல் நம்பர் வர மட்டும் they will wait. அதை தான் இப்ப பாருங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சிதம்பரம் ஜெயித்து விட்டார் தோத்து விட்டார்னு ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல.
ஆ. ம்.
ராஜகண்ணப்பன் ஜெயித்ததாக சொன்னாங்க, சிதம்பரம் தோல்வி விட்டதாக. ஆனா ரிட்டர்னிங் ஆபீசர் சிதம்பரத்துக்கு முன்னூத்தி நாற்பது ஓட்டோ என்னவோ சம் ஓட்டில் ஜெயிச்சுட்டான்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டார்.
ம். கண்டிப்பா சார்.
அந்த மாதிரி லாஸ்ட் மூமெண்ட் மட்டும் எனி ரிக்மரோல் மே ஹேப்பன். இருபது இருபது இருபத்தி ரெண்டு முறை அவர்கள் எண்ணுவார்கள் ஓட்டை. ஐந்து லட்சம் ஓட்டை இருபது முறை என்ன கம்ப்யூட்டர்ல எண்ணாங்கன்னா கூட you get lot of different different numbers.
ம். ம். கண்டிப்பா சார்.
அதுல தமிழகத்திற்கு என்று நாம் யூகமாக சொல்ல போனால் ஐந்து சீட்டுகள் என்டிஏக்கு எதிர்பார்க்கிறார்கள். மூன்று bjpக்கு, இரண்டு ஒன்று டிடிவி தினகரனுக்கு, ஒன்று ஓ பன்னீர்செல்வத்திற்கு என்று.
ம்.
அதுதான் அவர்கள் எதிர்பார்ப்பது. ஆனால் வெளில சொல்லுவாங்க பத்து பதினஞ்சுலாம் சொல்லிட்டு, அதெல்லாம் எனக்கு என்ன என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய அரசியல் வாழ்க்கை, அரசியல் ஆசிரியராக இருந்து பத்திரிகை தொழில் இருந்ததுனால என்னுடைய estimation is five.
Okay, great sir, great great, super sir, super. இப்போ இன்னொன்னு சார், இப்ப டெல்லியில இருந்ததுனால இந்த கேள்வி கேட்கிறோம். கெஜ்ரிவால் இப்போ வந்து ஜாமீன்ல வந்துட்டு நிறைய முதல்ல பேசுறாரு, பாஜக தலைமையகத்தை கூட நேற்று போராட்டம் பண்ணி நிறுத்தி போட்டாங்க, நிறுத்தினாங்க. அப்புறம் அதனால அவங்களுக்கு பெனிஃபிட் ஏதாவது கிடைக்கிறதா, இது இல்லைன்னா ஸ்டண்ட் தானா? இது எப்படி எப்படி நீங்க பாக்குறீங்க அதை?
அரவிந்த் கெஜ்ரிவால் என்பவர் ஒரு பெரிய நடனம் ஆடுபவர், டிராமட்டிஸ்ட். அரவிந்த் கெஜ்ரிவால் என்பவர் புழுகு மூட்டையின் ஒரு கேஸ் பலூன்.
ஆ.
இப்ப பாருங்க, அமித்ஷாவுக்கும் நரேந்திர மோடிக்கும் சண்டை, யோகி ஆதித்யநாத் வந்துருவாரு. எழுபத்தஞ்சு வயசுல ஒரு சும்மா கழுத்தை காட்டி விட்டார் புழுகல். அந்த புழுகு வந்து எப்பவுமே ஒரு ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேல இருக்காது ஹரிஹரன்,
ஆ.
அதெல்லாம் ப பறந்து போயிடும். ஆக மொத்தம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீனில் வெளியே வந்த பிறகு
ஓகே.
அரவிந்த் கெஜ்ரிவால் கண்டிப்பாக ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கிறாரு. காரணம், எல்லாமே ஃப்ரீயா தரேன், இதை தரேன், அதை தரேன், அவர் ஜெய் ஸ்ரீராம்ங்கிறாரு, ஹிந்துக்கு ஜெய்ங்கிறாரு, ஒரே சமயத்துல முஸ்லீம் இருக்கணும்னுட்டு ஒரு டபுள் கேம் விளையாடுவார் எப்பவுமே.
ம்.
அப்ப பாருங்க, வக்ஃப் போர்டுக்கு வந்து நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டான்ட்டு ஒரு பெரிய புகார் இருக்கு.
நீங்க சொல்றதை பார்த்தா tamilnadu நிலைமை தான் அங்கேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். டபுள் கேம் விளையாடுறது.
ஆமாமா, இதே மாதிரி பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து ஆதரவு பொதுமக்களிடையே இருக்கிறது என்றாலும் அனுதாபம் இருந்தது அவர் ஜெயிலில் இருக்கிற மட்டும். ஜெயிலேருந்து வந்த பிறகு அவருக்கு அனுதாபம் இல்லாத போயிடுச்சு.
ம் ம் பிளஸ் இன்னொரு கான்ட்ரவர்சிலேயே அவர் மாட்டிட்டாரு.
அதுதான் நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது மே மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை இரவு ஏழு மணிக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கூன்ஸ் டைம்ஸ் now என்று சொல்லக்கூடிய ஒரு தொலைக்காட்சியினுடைய நிருபர்களை தாக்கி இருக்கிறார்கள்.
ம். ஓ
இப்பொழுதுதான் தி அசால்டட் நியூஸ்மென். காரணம் என்ன என்று கேட்டால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அயல் நாட்டிலிருந்து பணம் வந்திருக்கிறது.
ம்
அது எப்படி வந்ததுன்னு கேட்ட உடனே அடிக்க போயிட்டாங்க உள்ள.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஹரிஹரன், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு எதிர்ப்பு நிறைய இருக்கிறது, அவங்க கட்சியிலேயே இருக்கிறது.
ஆ ம்.
சுவாதி மாலிவால் என்பவர் என்ப பெண்மணி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, கேஸ் நடக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் அடிச்சாரா, அவருடைய மனைவி அடிச்சாங்களா, யார் அடிச்சான்னு ஒன்றும் தெரியல. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்ற என்ன அரெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு. ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணி தான் வெளில வந்தாரு, அரெஸ்ட் பண்ணிக்கோங்கிறாரு. வெறும் அண்ணா ஹசாரேனுடைய ஏணியில் பறந்து வந்து உயர் மட்டத்திற்கு வந்தவர். அதை தவிர அண்ணா ஹசாரே போன்றவர்களுக்கெல்லாம் எட்டி உதைத்து விட்டு பதவி வெறியின் காரணமாக பதவிக்கு வந்து விட்டார். அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் எல்லாம் இந்திய அரசியலில் நீண்ட நாட்களாக தாக்கு பிடிக்க முடியாது. ஆனானப்பட்ட rahul gandhi, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாம் நரேந்திர மோடி எதிரே ஒன்றுமில்லாத ஆயிட்டாங்க. வட இந்தியாவில் congress என்ற கட்சி பெயர் இல்லாமல் போய்விட்டது. அதைத்தான் நரேந்திர மோடி சொல்லுகிறார், நாலாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் எதிர்கட்சி இல்லவே இருக்காது. நம்ம பாராளுமன்றத்திலேயே லோக்சபாவிலேயே நரேந்திர மோடி பேசும் பொழுது ஒரு சாதாரணமான விஷயத்தை சொல்லும் பொழுது ஆப்கி ஜமீன் பிசல்ற, அதாவது உங்களுடைய கால் கீழேந்து அந்த சேத்துல கால் போகுது, congress அழிஞ்சு வந்து இருக்குது, congress உக்கு அந்திம் சன்ஸ்கார் கர்தியாக congress உக்கு ஒரு சவக்குழியில் தள்ளிவிட்டார்கள், தவசம் செய்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட congress அழிஞ்சு போன பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் என்பது ஒரு வேர்க்கடலை மாதிரி, முந்திரி பருப்பு மாதிரி நரேந்திர மோடிக்கு.
கண்டிப்பா.
ஸோ அந்த அந்த
இன்னொன்னு சார், இன்னொன்னு தமிழக முதல்வர் அவர் வந்து ஒரு dmk வந்து one of the main party இல்லையா இந்தி கூட்டணியில. பட் அவர் எங்கேயுமே பிரச்சாரம் பண்ண பண்ண மாட்டேங்கிறாங்க. அது வந்து ஏதாவது ரீசனா இல்லைன்னா என்ன மொழி மொழி ப்ராப்ளமா? எதனால அவர் வந்து எந்த இடத்துக்கும் போய் பிரச்சாரம் பண்ணல ஸ்டாலின்?
மொழி ப்ராப்ளம் கிடையவே, மொழி ப்ராப்ளம் இல்லவே இல்லை ஹரிஹரன். அங்க இருக்கிற ப்ராப்ளம் முழுவதும் சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசியதால் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தாக்குதல்கள்.
ஆஹ் உம்
என்னிடம் கமல்நாத் சொன்னார், நாங்க bjp எப்படி சனாதன தர்மத்தை ட்விஸ்ட் பண்ணி ஓட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க, we are at the loss, நாங்க தோத்து போயிட்டோம், காரணம் உதயநிதியினுடைய சனாதன தர்ம கருத்து என்பதைத்தான் அவர் விளக்கி சொன்னார்.
ம் ம்
ஸோ அதை மொத்தம் தாங்கள் கேள்வி கேட்டாம வந்து இப்ப பாருங்க, இந்தி கூட்டணின்னு சொல்லியிருக்காங்களே தவிர அண்டை மாநிலமான கேரளாவில் வயநாட்டில் rahul gandhi போட்டியிடுகிறார் நாடாளுமன்றத்திற்கு. அண்டை மாநிலமான இருபது கிலோமீட்டர் கோயம்புத்தூர்ல இருந்து தாண்டினீங்கன்னா கேரளா, அந்த அந்த மாநிலத்திற்கு போகாத மு க ஸ்டாலின் திமுகவின் தலைவர் நரேந்திர மோடி எதிர்த்து வாரணாசியில் பிரச்சாரம் செய்ய வேண்டும். காரணம், வாரணாசியில் குறைந்தது ஐம்பதாயிரம் தமிழர்கள் இருக்கிறார்கள். ஏன் அவங்க கிட்ட வந்து தமிழே பேசலாமே அவரு?
ம்
ஹிந்தி புரிந்தா புரியாது, ஆனா கருப்பு கொடி காமிப்பாங்களோன்னு ஒரு பயம். ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாது போடான்னு அவங்களாம் டிஷர்ட் போட்டிருந்தாங்க தமிழ்நாட்டில், ஹிந்தி தெரியாது போடான்னு. இங்க இருக்கிற ஹிந்தி தெரியாது வாடான்னு போட்டுப்பாங்க அவங்க. இன்னொன்று அவங்க bjp வந்து கருப்பு கொடி காமிப்பாளோன்ற பயம்.
ம்
இதையெல்லாம் வைத்துக் கொண்டு தான் அரசியல் ரீதியாக மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் மு க ஸ்டாலினிடம் டி ஆர் பாலு மூலமாக தெரிவித்தது என்ன என்று கேட்டால், தயவுசெய்து வட இந்தியாவிற்கு வராதீர்கள், வந்தால் சனாதன தர்மத்தை பற்றி பேசுவார்கள், மீண்டும் Congress இற்கு யானை தள்ள மண்ணவாரி கொட்டின மாதிரி இந்த சனாதனத்தை பத்தி பேச ஆரம்பிச்சானே போடும், வரக்கூடிய சீட்டு வராது congress. அதுக்காக தான் மு க ஸ்டாலின் வரல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே சார். இப்போ இன்னொன்னு சார், இதை பத்தி இல்லாம சவுக்கு சங்கரோட கேள்வி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு, டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. அப்புறம் பிலிக்ஸ் அரெஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு ஒரு கேஸா அவங்க மேல ஆட் ஆயிட்டே போயிட்டே இருக்கு. கஞ்சா கேஸ்னாங்க முதல்ல, அவதூறு கேஸ்னாங்க, காவலாளி பெண் காவலாளியில தப்பா பேசிட்டாங்க, அப்புறம் போதைப் பொருள் வந்தது, ஆட் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. அப்புறம் குண்டர் சட்டம். இது நீங்க இதே மாதிரி நீங்க சோசியல் மீடியால உள்ளவங்கள இதே மாதிரி ஒரு அணுகுமுறையை நீங்க பாத்திருக்கீங்களா சார்? நீங்க இவ்வளவு இது இருக்கீங்க, எல்லா மீடியாலயும் இருந்திருக்கீங்க, நீங்க பிரிண்ட் மீடியா, டிவி எல்லாத்துலயும் இதே மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தினுடைய அராஜக போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மினி எமர்ஜென்சி மாதிரி தமிழகத்தில் கொண்டு வந்து விட்டதோ என்று இருக்கிறது. அதே சமயத்தில் ஹரிஹரன், என் மனதில் படுவது, நான் ஒரு பத்திரிகைக்காரன், எப்படி பேச வேண்டும், எங்கு பேச வேண்டும், எதை எழுத வேண்டும், எதை காண்பித்தால் நன் மீது சட்டம் பாயாது என்றெல்லாம் இருப்பினும் ஒரு பத்திரிகைக்காரன் என்றால் கையில் பேனாவை எடுத்துக்கொண்டால், கையில் கம்ப்யூட்டர் எடுத்துக்கொண்டால் பத்திரிகை சுதந்திரம் என்பது பத்திரிகைக்காரனுடைய கையில் கிடையாது.
ம் ம்.
அரசாங்கத்தை எதிர்ப்ப வேண்டும் ஒரு ஒரு up to one stage you can oppose them.
ம்.
அரசாங்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை நம்மளுக்கு பிடிக்குமோ பிடிக்கலையோ Hariharan, voters have elected Stalin as a chief minister.
ம். That's right.
Our criticise பண்ணலாம், அவர் வந்து வரவேற்கிறார்.
ம்.
நாம் இருவரும் பேசுவது மரியாதையாக, ஹரிஹரனும் ராஜகோபாலனும் அனிதா ஹரிஹரனும் பேசுவதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா மரியாதையா பேசணும், தரக்குறைவா பேசுறது கிடையாது.
ம். ம். கண்டிப்பா.
ஆனா சவுக்கு சங்கர் பாத்தீங்கன்னு வச்சுங்க, தரைக்குறைவாக பேசியது தவறு என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் பத்திரிகையாளனாக இருப்பதால் அவரை நான் விரோதமாக சொல்லவில்லை. போலீஸ்காரனை போய் என்னத்துங்க சொல்றது?
எல்லாரும் எல்லாரும் அதே தான் சார், எல்லாருக்கும் அதே கருத்து.
கஞ்சாவை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு கஞ்சா வச்சிருந்தான்னு கண்டுபிடிச்சிட்டாங்களே, அது கோர்ட்டு ஒத்துனுட்டாங்களே, எதுக்கு கோர்ட் வந்து அஞ்சு நாள் ரிமாண்ட் இது பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. இப்போ ஒரு கேஸ் நட்டு வெளில வந்துட்டாருன்ட்டு இன்னொரு கேஸ்ல போய் தள்ளிட்டாங்க, உள்ள போட்டு இன்னொரு கேஸ்ல தள்ளிட்டாங்க, அஞ்சு கேஸ் போட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
அது தப்பு. அது தமிழக அரசாங்கம் அப்படி பத்திரிகை சுதந்திரத்தை கவ்வுவது தவறு.
ம்.
இருப்பினும் ரெண்டும் பேலன்ஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் அனாவசியமாக அதிக பிரசங்கித்தனமாக பேசியது தவறு என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இருப்பினும் அவரை கைது செய்து துன்புறுத்துவது தமிழக அரசியல் ஒரு திருப்பம். எல்லாமே ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு எல்லாமே வெளில வந்துடும் ஹரிஹரன்.
Okay sir, okay okay sir, மிக்க நன்றி சார். இன்னும் கடைசி ஒரு கேள்வி சார், ஒரு இது என்னன்னா, இப்போ போதை நம்ம போதைப் பொருள் ஜாஃபர் சாதிக் ஆன உடனே எல்லாரும் சொன்னாங்க இவங்க அரெஸ்ட் ஆயிடுவாங்க, அவங்க அரெஸ்ட் ஆயிடுவாங்க, அவங்க உள்ள போயிட்டு இப்ப எந்த ஒரு இதெல்லாம் அமைதியா இருக்கு. இது என்ன போஸ்ட் அலையன்ஸுக்கு ஏதாவது இண்டிகேஷனா?
யார் சொன்னா அமைதியா இருக்குன்னு யார் சொன்னா உங்களுக்கு?
இல்ல, tamilnadu ல உங்களுக்கு தெரியும், tamilnadu ல இவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அவங்கள என்கொயரி கூப்பிடுவாங்க, அதே மாதிரி இல்லாம
இன்னும் இன்னுமா தான் இது பாயிண்ட் இருக்கு ஹரிஹரன்.
ஓகே.
இப்ப வந்து on the spot instant noodle மாதிரி கிடையாது இதெல்லாம்.
ம் ம்.
To undergo lot of you know legal advices.
Okay.
கண்டிப்பாக ராஜாளி நேயர்களுக்கு ஹரிஹரன் மூலமாக ராஜகோபாலன் சொல்லுவது, கண்டிப்பாக ஓரிரு தலைகள் உருளும் தமிழகத்தில். அது நம்ம not at our timings. அவளுடைய டைம் இந்த நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோனுடைய டெப்டி டைரக்டர் ஜெனரலே ஓப்பனா சொல்லியிருக்காரு. நிறைய விசாரணை. அதை தவிர ஒரு சிறப்பு செய்தியாக ராஜாளி நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அந்த மருந்து பொருள்கள் ட்ரக் மெனேஸ் பற்றி ஒரு மாபெரும் ரகசிய குறிப்பை அமித்ஷாவிற்கு அனுப்பி இருக்கிறார். அந்த குறிப்பில் தமிழகத்தில் எப்படி மது பொருட்கள் குறிப்பாக டாஸ்மாக் இருக்கக்கூடிய சிறு இளைஞர்களை பாதிக்கிறது என்பதை தவிர, ஆர் என் ரவி வந்து உளவுத்துறையினுடைய இயக்குநராக இருந்ததால் அவருக்கு உளவுத்துறையில் நடக்கக்கூடியது அதிகமாக தெரியும். Ground reality, he's a ground zero man, Indian Police Service officer Annamalai மாதிரி. அவங்கெல்லாம் மோப்பம் பிடிக்கிறதுன்னா டக்குன்னு பிடிச்சிருவாங்க. தமிழகத்தில் சினிமா துறையில் எப்படி மந்து போதைப் பொருள்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது என்பதை பற்றி ஆறு பக்க கடிதத்தை அனுப்பியிருக்கிறாக எனக்கு நன்றாக ஊர்ஜிதமான செய்தி அது. அதில் தன்னுடைய ஒரு ரிசர்ச் பண்ணினதை தவிர ஆர் என் ரவி அவர்கள் கடிதம் amit shah அவர்கள் பார்த்து விட்டார்கள். கண்டிப்பாக கூடிய விரைவிலேயே அது பற்றி ஒரு முடிவு எடுத்து கைதுகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய டயத்துக்கு வரமாட்டாங்க, அவங்களுடைய டயத்தை தான் பார்க்கணும். We have to wait and watch, but it will definitely be uh, taken to the logical conclusion.
Okay sir, okay sir, மிக்க நன்றி சார். பல்வேறு நிகழ்வுகளை பற்றி எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
Namaste, namaste.